ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் SM Trendy சாரீஸில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் உங்கள் எல்லாத்தோட ஃபேவரட்டான கார்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான். ஸோ கார்டன் சாரீஸ் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டாச்சு. திரும்ப திரும்ப ரீஸ்டாக் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன் சாரீஸ் தான் இந்த கார்டன் சாரீஸ். டெய்லி வேர் ஆகட்டும், இல்லை ஆஃபீஸ் பர்பஸ் எங்கேயாச்சும் நீங்கள் வெளியில் போகும்போது கூட இந்த சாரீ நீங்கள் சூஸ் பண்ணலாம். சாரீஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நிறைய டைம் நம்ம சொல்லிட்டோம். சாரீ பார்த்திங்க அப்படின்னா 5.5 மீட்டர்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே ஒரு லைட் வெயிட்டான சாரீ. டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது இருக்கும். பட் நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வேர் பண்ணும்போது அந்த டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது சுத்தமாக தெரியாது. தென் இதில் சாரீ மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் கலெக்ஷன். இந்த சாரியில் ப்ளவுஸ் வராது. கார்டன் சாரீஸ் எப்போவுமே நமக்கு சாரீ மட்டும்தான் வரும். தென் அதே சமயம் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா ரன்னிங் டிசைன் தான், முந்திக்கு டிசைன் கிடையாது. நீங்கள் இப்போது என்ன பார்க்குறீங்க, ஒரு சாரியோட டிசைன் என்ன பார்க்குறீங்களோ அதே தான் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே வரும். சாரீ ஃபுல் வியூமே நமக்கு ரன்னிங் டிசைன், முந்தி கிடையாது. அதே சமயம் ப்ளவுஸும் கிடையாது. நீங்கள் வந்து இதுக்கு ப்ளெயின் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் வியர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். அதே சமயம் இல்லை ஒரு சில பேருக்கு வந்து கலம்கரி ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஒரு லைட் வெயிட்டான ரொம்ப ஒரு budget friendly price sarees collection தான் இந்த கார்டன் சாரீஸ். சாரியோட ப்ரைஸ்மே ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியாச்சு. ஜஸ்ட் 480 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 480 ரூபாய்க்கு யோசிக்காமல் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கலாம். ஸோ சாரீஸோட கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு navy blue, then peacock green, red, pink இந்த மாதிரி கலர்ஸ் தான் இருக்கும். ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து same design pattern and colours வர மாதிரி தான் இருக்கும் கார்டன் சாரீஸ் பொறுத்தவரையிலும். பட் ரொம்ப அழகாக இருக்கும், வியர் பண்ணும்போது யூனிக்காக இருக்கும். சாரியோட டிசைனில் நமக்கு மல்டி கலர்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க எப்போவுமே. ஒரு சிங்கிள் சாரீ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் மல்டி கலர் காம்பினேஷனில் இருக்கும். ஸோ அதில் வர எந்த கலர் வேணால் நீங்கள் ப்ளவுஸ் வியர் பண்ணி போட்டுக்கலாம். நம்மக்கிட்டேயே கூட 1 மீட்டர் ப்ளவுஸ் பீஸும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில கஸ்டமர் வந்து என்கிட்ட ப்ளவுஸும் மேட்ச் பண்ணி தான் வாங்கிப்பாங்க. 5 சாரீஸ் வாங்குறாங்க அப்படின்னா அந்த 5 சாரீஸ்க்குமே ப்ளவுஸும் மேட்ச் பண்ணி நான் கொடுத்துட்ருவேன். ஸோ ப்ளவுஸ் பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தான். ப்ளவுஸ் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பீஸ் பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸ், 1 மீட்டரில் வந்துடும் உங்களுக்கு. 2x2 cotton 1 metre blouse மெட்டீரியலும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த கார்டன் சாரீக்கு மோஸ்ட் ஆஃப் the customers எங்கிட்ட ப்ளவுஸோட சேர்த்து வாங்கிப்பாங்க. ஸோ இந்த சாரீஸ் கலெக்ஷனில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ளவுஸ் வேணும்னாலும் நீங்கள் என்கிட்ட மென்ஷன் பண்ணலாம், நான் மேட்ச் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் டெய்லி அப்டேட்ஸாக பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ வீடியோவை லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.